Big Boss வீட்ல இருந்து நேத்திக்கு நடிகை நமிதா வெளியே போனாங்க. அப்போ சிநேகன் விடாம துரத்தி துரத்தி நமிதாவை கட்டி பிடிச்சு வழி அனுப்பின சம்பவம் விறுவிறுப்பா ஏற்படுத்தியிருக்கு. பிக் பாஸ் வீட்ல இருந்து வாரத்துக்கு ஒருத்தர் வெளியே போறது அப்படிங்கறதான் ரூல். இந்த வாரம் நாமினேஷன்ல ஓவியா, கணேஷ், நமிதா இருந்தாங்க. முதல்ல அதிக வாக்குகள் பெற்று ஓவியா சேஃப் ஆனாங்க. கணேஷ், நமிதா ரெண்டு பேர்ல குறைவான வாக்குகள் பெற்று நமிதா இப்ப வெளியேறி இருக்காங்க. அவங்க வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க நமிதா. அப்ப எல்லாருமே கை கொடுத்து கட்டி பிடிச்சு வழி அனுப்புனாங்க. ஆனா எல்லாரையும் விஞ்சும் வகையில சிநேகன் 3 தடவை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து வழி அனுப்புனாரு. நமிதா வெளியேற போறாங்கன்னு சொன்னோன்னா ஒரு தடவை, பேக்கிங் பண்ணும்போது ஒரு தடவை, வெளியேறும் போது ஒரு தடவைன்னு கட்டி பிடிச்சுக்கிட்டே இருந்தாரு. நமிதா வெளியில போயிட்டாங்களே, இனிமேல் இவங்களை கட்டி பிடிக்க முடியாதுன்னு நினைச்சாரா என்னவோ, சேர்த்து வச்சு ஒரே நாள்ல 3 தடவை கட்டி பிடிச்சிட்டாரு. நமிதாவும் கடைசி அழுதுட்டே வெளியில போனாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.